Hello friends, welcome to M K G Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் தண்ணி குழம்பு தாங்க. ரொம்ப ஈஸியாக குக்கரில் நம்ம எப்படி வீட்டில் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணையும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெயிலே இது கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு இதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை கிலோ வந்து மட்டன் வாங்கி சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த மட்டனையும் இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே இந்த மட்டனில் ஓட்டுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. மட்டனில் இருக்க தண்ணியே இறங்கி வரும். அந்த அளவுக்கு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா கால் ஸ்பூன், கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதுவே திக்காக ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துட்டுருக்கு. இப்போது நாம் இது கூட ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரெண்டு தக்காளியையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெயிலே வதங்கினா தான் நம்ம இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நல்லா வந்து மட்டனில் வந்து உப்பு காரம் இறங்கி நல்லா ஒரு ஜூஸியாக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது இது கூட குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வரைக்கும் தண்ணி எதுவும் சேர்க்கல. எல்லாமே அந்த மட்டன் தண்ணியிலேயே நல்லா இறங்கி வந்துட்டுருக்கு. நம்ம மசாலா எல்லாம் இறங்கி வரணும்.
நல்லா அப்போ தான் ஜூஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வெந்து வரணும். அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த தண்ணி ஊற்றுனதுக்கு அளவுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து சே சேர்த்துக்கிட்டுங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். நல்லா ஒரு கொதி கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நாம் குக்கரை வந்து விசில் போட்டு வச்சுடுங்க. ஒரு மூணு நாலு விசில் விடுங்க. நல்லா கறி வெந்து வந்துடும். பாருங்கள், குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். நல்லா மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. எந்த அளவுக்கு பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே நல்லா ஒரு ஹோட்டலில் இருக்க தண்ணி குழம்பு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கும். சாதம் சூடாக சாதத்தோடு சாப்பிடும்போது நம்ம பேர் தாங்க தண்ணி குழம்பு, ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கறியை வந்து வதக்கும் போதே நல்லா உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா செஞ்சுருக்கோம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.